சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் எண்கண் திருப்புகழ் காணலாம். இந்த திருப்புகழ் ஓதினால் கண் நோய்கள் நீங்கும். திருப்புகழ் காண்போம். சந்தனம் திமந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் புரிந்து இலங்கு திரள் தோளும். சந்தனம் திமந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும். தண்டையம் சிலம்பலம்பு வெண்டையம் சலஞ்சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயில் ஏறி இந்தி மிந்தி மிந்தி மிந்து தந்தனந்தனந்தென்று சென்றசைந்துகந்தந்து கிருபையோடே சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. தந்தனந்தனந்தனன்று சிந்தி மிந்தி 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 தந்தனந்தனன்று சென்றசைந்துகந்து வந்து கிருபையோடே தந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரு என்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தெழிந்து இடும்பு கண்டன் அங்கமும் குலைந்தரங்குள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்ற அம்பு கொண்டு வென்று கொண்ட மருகோனே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்து இடும்ப கண்டன் அங்கமும் குலைந்தரங்குள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்ற அம்பு கொண்டு வென்று கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் தலம் புனைந்திடும் பரந்த அன்பில் வந்த குமரேசா. இந்திரன் பதம் பெற அன்பர் தம்பையும் கடிந்த பின்பு என்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்து இடும்ப கண்டன் அங்கமும் குலைந்தரங்குள் பொடி ஆக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்று கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் தலம் புனைந்திடும் பரந்த நண்பில் வந்த குமரேசா. இந்திரன் பதம் பெற அண்டர் தம்பையும் கடிந்த பின்பு என்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே.